வாழ்க வளமுடன். அருட்பேராற்றல் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழி நடத்துவதாகவும் அனைவர் வாழ்க்கையிலும் அமையுமாக. அன்பர்கள் அனைவருக்கும் பாலாவின் இனிய வணக்கங்கள். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன். இப்போ நாம் பார்க்க போகிறத தலைப்பு நம்மளுக்கு தொழிலை பற்றி, ஜீவனத்தை தரக்கூடிய நம்மளுக்கு நம்முடைய தொழிலை பற்றி இன்னைக்கு பார்க்கலாம். இந்த தொழில் ஸ்தானம் எப்படி நம்மளுக்கு வலுவாக இருக்கணும், இந்த தொழில் ஸ்தானத்துக்கு பாதிக்கக்கூடிய கிரகங்கள் என்னென்ன, அது எந்த இடத்துக்கு இருந்தால் நம்மளுக்கு பாதிப்பு, இப்போது என்ன பாதிப்பு நம்மளுக்கு தரப்போகுது அல்லது லாபங்களை தரப்போகுது அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்கலாம். லாபங்களை தந்துட்டால் ஒரு பிரச்சனையும் இல்லை, நல்லபடியாகவே போயிட்டுருக்கட்டும். சில நட்டங்கள் நம்மளுக்கு வரக்கூடியதாக இருக்கும். அது எந்த லக்னக்காரங்களுக்கு எந்த இடத்துக்கு இந்த சனி பகவான் இருந்தால் இந்த தொழிலில் இப்போ இந்த சில மாற்றங்களை தருவார் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்கலாம். இப்போ நம்மளுக்கு எல்லா கிரகமும் பயிற்சியாச்சு. ராகு, கேது, சனி இது எல்லாமே பயிற்சியாச்சு. குரு மட்டும் நம்மளுக்கு பாக்கி இருக்கிறார். அவர் நம்மளுக்கு ஏழாவது மாதத்துக்கு எட்டாவது மாதத்துக்கு மேலே நம்மளுக்கு பயிற்சி ஆயிடுவார். இப்போது முக்கியமாக தொழிலை ஏதாவது பாதிச்சிருமா, தொழில் வகையில் நம்மளுக்கு ஏதாவது இடைஞ்சல் வந்துருமா அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம் இல்லையா? சொந்த தொழில் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு, வேலைக்கு போயிட்டு இருக்கிறவங்க கூட ஏதாவது நம்மளுக்கு இடைஞ்சல் வந்துருமா, வருமானத்துக்கு ஏதாவது நம்மளுக்கு பிரச்சனை வந்துருமா அப்படிங்கிற மாதிரி ஒரு யோசனையில் இருப்போம் இல்லையா? ஏன்னா வருமானத்துக்கு எந்த வித பங்கமும் நம்மளுக்கு வந்துடக்கூடாது. அதில் தானே நம்மளுக்கு வாழ்வாதாரம், ஜீவனம் எல்லாமே இருக்குது. இப்போது உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் கன்னி ராசிக்குள்ள சனி பகவான் இருக்கிறார். நீங்கள் ஜனனமாகும் போதே இது அந்த இடத்துக்கு சனி பகவான் வீட்டிருக்கிறார்னு வச்சுக்கோங்களேன். இந்த காலங்களில் தொழில் சம்பந்தப்பட்ட சொந்த தொழில் செஞ்சுட்டு இருக்கிறவங்களுக்கு சில இடைஞ்சல்கள் நம்மளுக்கு ஏற்படும், சில தடுமாற்றங்கள், வருமான குறைவு ஏற்படுத்தும். திடீர்னு ஒரு நல்லா போயிட்டு இருந்த ஒரு தொழில் இப்போ சின்ன ஒரு மாற்றங்களுக்கு உருவாகும். வெளியே கொடுத்த பணம் நம்மளுக்கு அப்படியே லாக் ஆகும், நிற்கும். நம்ம ஏதாவது ஒரு முயற்சி பண்ணி தொழிலில் மறுபடியும் முதலீடு போடுறோம், அந்த முதலீடு அப்படியே நின்றும். இல்லை புதுசாக ஒரு தொழிலை நம்ம தொடங்கியிருக்கோம், அது இப்போ தான் ஒரு ஒரு வருஷம் ஒன்றரை வருஷ காலமாக நம்மளுக்கு போயிட்டுருக்குது, அப் ஒரு நல்லபடியாக போயிட்டுருக்குது அப்படின்னா இப்போ ஒரு சின்ன ஒரு தடங்கள் நம்மளுக்கு வரக்கூடிய நேரமாக அமையும். அது கொஞ்சம் நம்ம கவனமாக பார்த்து செயல்படுறது இந்த சமயத்தில் நல்லதுன்னு சொல்லலாம். கன்னி ராசிக்குள்ள சனி பகவான் இன்னைக்கு இருக்கக்கூடிய ஜாதகர்கள் தொழில் விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் இந்த சமயத்தில் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. இன்னும் கொஞ்சம் உள்ளே போனால் அஸ்த நட்சத்திரத்துக்குள்ள சனி பகவான் நின்றிருந்தார்னு வச்சுக்கோங்களேன், வரக்கூடிய இப்போ மார்ச் மாதம் நாலாம் தேதிக்கு மேலே சில தடங்கல்கள் நம்மளுக்கு உண்டு பண்ணுன்னு சொல்லலாம். உதாரணத்துக்கு இப்போது தனுசு லக்கணம்னு வச்சுக்கோங்களேன். தனுசு லக்கணத்துக்கு நம்மளுக்கு பத்தாம் இடத்துல கன்னி ராசிக்குள்ள சனி பகவான் நிற்கிறார் நம்ம பிறக்கும்போது. இந்த மாதிரி ஒரு ஜாதகருக்கு நம்ம செய்யக்கூடிய தொழில் இல்லை வேலைக்கு போயிட்டு இருக்கக்கூடிய இடம் அது இந்த வரக்கூடிய இந்த மாசி மாதம் சாரி மார்ச் மாதம் நம்மளுக்கு இந்த நாலாம் தேதிக்கு மேலே ஒரு சில பாதிப்புகளை உருவாக்கும். ஏதோ ஒரு தடங்கள் நம்மளுக்கு உருவாகிட்டு இருக்கும். ஆல்ரெடி கிட்டத்தட்ட இந்த முப்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்தே சின்ன சின்ன தடைகள் நம்மளுக்கு ஏற்படுத்திகிட்டு இருக்கும். இது போக போக இப்போ கொஞ்சம் ஒரு சிரமத்துக்கு நம்மளுக்கு ஆளாக்குன்னு சொல்லலாம். தொழில் வகையில் ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய நேரம் அப்படின்னு சொல்லலாம். புதுசாக தொழில் செய்ய முயற்சி பண்ணுறவங்க, புதுசாக தொழில் தொடங்கலாம், ஒரு பார்ட்னர்ஷிப் சேர்ந்து செய்யலாம் அப்படின்னு செய்ய சொல்கிறவங்க கொஞ்சம், அதாவது அந்த மாதிரி எண்ணங்கள் நம்மளுக்கு வந்திருக்கிறவங்க கொஞ்சம் தாமதப்படுத்தி செய்யலாம். ஒரு ஒன்றரை வருஷம் கழித்து நம்ம ஒரு வருஷம் கழித்து நம்ம இதை கொஞ்சம் நம்ம முயற்சி பண்ணி செஞ்சோம் அப்படின்னா அதுக்கப்புறம் நம்ம நல்லாயிருக்கும். இதுவும் உங்களோட ஜனனகால ஜாதகத்தில் தொழில் அமைப்பு இருந்தால் மட்டும். ஏற்கனவே செஞ்சுட்டு இருந்தவங்களுக்கு தான் இந்த சமயத்தில் தொழிலில் சில முடக்கங்கள் ஏற்படும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அப்போது இந்த ஜனனகால கன்னி ராசி சனி சில தடங்கல்கள் நம்மளுக்கு ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். அதனால் சொந்தமாக சொல்லி செஞ்சுட்டு இருக்கிறவங்க அல்லது வேலைக்கு போயிட்டு இருக்கிறவங்க வேலைக்கு போயிட்டு இருக்கிறவங்க அப்படின்னா தொழிலில் கொஞ்சம் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி போகலாம். மேலதிகாரிக்கு நம்மளுக்கும் இப்போது ஒரு இடைஞ்சல் ஏற்படும். நம்மளுக்கு மேலே இருக்கக்கூடிய நம்ம முதலாளியாக இருக்கட்டும், இல்லை நம்மளுக்கு மேலதிகாரியை நம்மளுக்கு போஸ்டிங் மே நம்மளுக்கு உத்தரவு போடுறவங்க இருக்காங்க இல்லையா, அவங்க மூலியமாக நம்மளுக்கு ஏதோ ஒரு ஒரு மனஸ்தாபங்கள் ரெண்டு பேர்த்துக்குள்ளே ஏற்படும். இல்லை நம்மளுக்கு ஒரு நம்மளுக்கு நம்மளுடைய சுற்றி இருக்கிற ஆட்கள் மூலியமாக மூணாம் மனுஷல் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா தமிழ், அது மூலியம் நம்மளுடைய நம்மளை பற்றி ஒரு தவறான கருத்துக்கள் மேலிடத்தில் சொல்லப்படும். உங்களை பற்றி ஒரு தவறான கருத்துக்கள் அங்கே போய் அவங்க கூப்பிட்டு கேட்பாங்க, ஏன் இப்படி அப்படின்னு சொல்லி, அதாவது பழி போடக்கூடிய நேரம். அப்போது நம்மளுக்கு கொஞ்சம் நம்மளுக்கு இந்த விருச்சிகம் மேசம் இந்த மாதிரி இருந்தது அப்படின்னா, விருச்சிகம் மேசம் சிம்மம் இந்த ராசிக்காரங்களுக்கு சட்டுன்னு ஒரு கோபம் வந்துடும். எப்படி நம்மளை தப்பே செய்யாமல் எப்படி இந்த மாதிரி நம்ம கேட்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கோபம் நம்மளுக்கு வர்றப்போ அந்த இடத்துக்கு விட்டு நம்ம விலக வேண்டிய சூழ்நிலையை நம்மளுக்கு கொடுத்துரும் அப்படிங்கிறது. அப்போது இப்போ என்ன அப்படின்னாக்கா அந்த சமயத்தில் மட்டும் நம்ம கொஞ்சம் நம்மளுடைய கடுமையை குறைச்சிக்கலாம், நம்மளுடைய ஸ்பீடை கொஞ்சம் குறைச்சிக்கலாம், கோபத்தை குறைச்சிக்கலாம். சரி விடுங்க சார் நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி நம்ம கொஞ்சம் அனுசரித்து போனோம் அப்படின்னு சொன்னோம்னா அந்த வேலையில் பெரிய தடங்கள் நம்மளுக்கு வர்றதுக்குண்டான வாய்ப்பு இல்லை. சரி, சொந்த தொழில் செஞ்சிட்டு இருக்கிறவங்களுக்கு இப்போது நல்லா போயிட்டுருக்கு, எல்லா பக்கமும் நம்ம பில் போட்டு கொடுத்துருக்கோம், வருமானம் நம்மளுக்கு வந்துகிட்டு இருக்குது, பில்லெல்லாம் கரெக்டாக நம்மளுக்கு வசூலாயிருது அப்படிங்கிற பட்சத்தில் இந்த சமயத்தில் வெளியே வந்து அப்படியே லாக் ஆகும், நிற்கும், பணம் வந்து வசூலாகாது. இன்னைக்கு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறவங்க இல்லை சார் இந்த மாதம் கொஞ்சம் டைட், அடுத்த மாதம் பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. நம்மளுக்கு வந்துட்டு இருக்கக்கூடிய ஆர்டருக்கு ஏதோ ஒரு வகையில் நம்மளுக்கு குறையும், மற்றவங்களுக்கு போகும். ஒரு நல்ல நிலைமையில் நம்ம போயிட்டு இருந்தக்கூடிய தொழில் சில பாதிப்புகளுக்கு தடைகளுக்கு ஆளாகும் அப்படின்னு சொல்லலாம். பார்ட்னர்ஷிப் இருக்கிறவங்க, ஒரு பார்ட்னர்ஷிப்பில் நம்ம தொழில் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னா அந்த பார்ட்னர்ஷிப் வகையில் நம்மளுக்கு ஒரு சில இடைஞ்சல்கள், ஒரு சில சங்கடங்கள், மன சங்கடங்கள் நம்மளுக்கு வந்துட்டு போகும் அப்படின்னு சொல்லலாம். நம்மளுடைய எண்ணங்களும் நம்மளுடைய மனசு இந்த இந்த சமயத்தில் ஒரு குழப்பமான சூழ்நிலைக்கு ஆளாகும்னு சொல்லலாம். அப்போது இந்த குழப்பமான சூழ்நிலைகள் இருக்கிறப்போ நாம் அவசரப்பட்டு திடீர்னு ஒரு முடிவை எடுக்க வேண்டாம் அப்படிங்கிறதா சொல்லப்படுது. டக்குன்னு ஒரு முடிவு எடுத்துட வேண்டாம். நீங்கள் எந்த முடிவு எடுத்தாலும் ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் அவசரம் இல்லாமல் இந்த முடிவு சரியாக இருக்குமா, பின்னாடி வாழ்க்கைக்கு பின்னாடி நம்முடைய தொழிலுடைய ஓட்டத்துக்கு இது கரெக்டாக வந்துருமா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு முடிவு எடுக்கிறது நல்லது. இந்த சமயத்தில் தேவையில்லாத சில மன குழப்பங்களை கொடுக்கக்கூடியதாக இருக்குது. அந்த குழப்பத்தில் எடுக்கக்கூடிய முடிவுகள் தவறாக போயிடும் அப்படிங்கிறதுனால இந்த மார்ச் மாசத்தம் நாலாம் தேதிக்கு மேலே, அதுவும் அஸ்த நட்சத்திரத்தில் பர்டிகுலராக அஸ்த நட்சத்திரத்தில் சனி இருந்தது அப்படின்னா கட்டாயம் இந்த பாதிப்பை நம்மளுக்கு தரும். சரி, இது எப்போ தரும்? எல்லாருக்குமே தந்துருமா அப்படின்னா அப்படி அல்ல. இப்போ நான் சொன்னேன் இல்லையா, உதாரணத்துக்கு தனுசு லக்கணத்துக்கு பத்தாம் இடத்துல சனி பகவான் தொழில் ஸ்தானம், அதில் பாதிப்பு அப்படிங்கிற மாதிரி நமக்கு எடுக்கலாம். இப்போது எல்லாருக்கும் இந்த மாதிரி நடக்கலைனாலும் அந்த சிம்டம்ஸ் மாதிரி நம்மளுக்கு காமிக்கும். பொதுவாகவே தனி தொழில் சனி தொழில் சம்பந்தப்பட்ட கிரகம் அப்படிங்கிறதுனால சில இடைஞ்சல்களை தொழில் வகையில் நம்மளுக்கு காமிக்குன்னு சொல்லலாம். இன்னும் மற்ற வகையில் நிறைய ப்ராப்ளங்கள் கொடுக்கும். இருந்தாலும் இப்போ தொழிலை பற்றி மட்டும் நம்ம பேசிட்டு இருக்கிறனால தொழிலில் மட்டும் நம்மளுக்கு கொஞ்சம் நம்ம கவனமாக இருந்து நடத்திக்கிட்டால் இந்த வரக்கூடிய விரயங்களையோ இல்லை நம்மளுக்கு நட்டங்களையோ நம்மளால் தடுத்துக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இந்த கன்னி ராசிக்குள்ள சனி பகவான் இருக்கிறவங்க மட்டும் இந்த முறை கவனமாக இருக்கு இருந்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல் அந்த மாதிரி தான் கேட்டுக்கிறேன். இந்த நம்ம கவனக்குறைவு அப்படிங்கிறது தான் இது வந்து மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படுத்துகிறோம். அவசர முடிவு தான் நம்மளுக்கு ஒரு சிக்கல்களை ஏற்படுத்திடும். அப்படிங்கிறதுனால நம்ம கொஞ்சம் பொறுமையாக இருந்து யோசித்து முடிவு எடுத்தோம் அப்படின்னா கட்டாயம் அந்த முடிவு கரெக்டாக இருக்கும், நம்மளுக்கு நட்டத்தை தராது. வாழ்க வளமுடன். மீண்டும் அடுத்த பதிவில் பாலா.